ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நான் இந்த கூடைக்கு வந்து ஒரு கைப்பிடி போட்டுட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு இன்னொரு கைப்பிடி போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் இந்த இடத்துல வந்து அடையாளப்படுத்தி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஒயர் கட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு அடியில் வந்து ஒயர் கட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது மேலே வந்து வச்சு போடுறதுக்கு ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி போடணும். இப்போ பாருங்கள், இந்த ஒயரை எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, அந்த ஒயரை வந்து இன்சர்ட் பண்ணணும். இப்போது இந்த ஒயர் வந்து சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். இதே போல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா ஒயரையும் சொருகிடணும். இப்போ பாருங்கள், நான் எல்லா ஒயரையும் சொருகி முடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணணும், இந்த ஒயரை வந்து அப்படியே மேல் பக்கமாக திருப்பி விட்டுக்கணும். இப்போது ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு ஒயரை சொருகியாச்சு. இப்போ மொத்தம் வந்து நமக்கு பத்து ஒயர் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும், ரன்னிங் ஒயர் எடுத்து இது போல் சொருகி ஆப்போசிட் சைடில் நம்ம வந்து இழுத்துக்கணும். இழுத்துட்டு ஒரு மூணு இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒயர் விட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், இந்த ரன்னிங் ஒயருக்கு பார்த்திங்களா, இந்த ரன்னிங் ஒயரை வந்து அப்படியே நம்ம வந்து லெஃப்ட் சைடில் கொண்டு போகணும். இப்போது இந்த ரெண்டு ஒயர், இந்த அஞ்சு ஒயருக்கு இந்த அஞ்சு ஒயர் நடுவில் வந்து நம்ம ஒரு கை விரல் வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம வந்து போடணும். இல்லை அப்படி உங்களுக்கு எல்லா ஒயரும் ஒன்றா கலந்துரும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், இந்த அஞ்சு ஒயருக்கும் இந்த அஞ்சு ஒயருக்கும் தனித்தனியாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிட்டு பின்னலாம். பாருங்கள், அப்படியே இந்த ஒயர் இந்த பக்கம் திருப்பிட்டு இதே போல் ஒரு நாட் போட்டு இந்த அஞ்சு ஒயரை வந்து வெளியில் எடுக்கணும். நல்லா டைட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடில் போடணும்.
இப்போது இதே போல் நம்ம வந்து மாற்றி மாற்றி ரெண்டு பக்கமும் போட வேண்டியது தான். இப்போ நான் வந்து கொஞ்சம் தூரம் மேலே போட்டுட்டு நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ இவ்வளோ தூரம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்து இந்த அஞ்சு ஒயரை இழுத்தணும். இழுத்துட்டு இப்போ பாருங்கள், இந்த ஒயரு திரும்பி இருக்கிற ஒயரை வந்து அப்படியே நம்ம இந்த சைடு வச்சுட்டு அப்படியே போடணும். இப்போ இதே போல் வந்து நம்ம ஃபுல்லாக போட்டுட்டு ஒயர் கட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், பேக் சைடு இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். புடியினுடைய பேக் சைடு இது போல் இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து இது போல் இருக்கும். இப்போ ரன்னிங் ஒயரை வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இந்த பக்கம் நம்ம வந்து சொருகி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, அந்த ஒயரை எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா ஒயரையும் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே சொருகணும். இப்போ இந்த சைடில் அஞ்சு ஒயர் சொருகணும், அந்த சைடில் வந்து அஞ்சு ஒயர் சொருகணும். இப்போ நான் எல்லா ஒயரையும் உள்ளுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு சொருகி விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது போல் எல்லாத்தையும் சொருகியாச்சு. அதுக்கடுத்தது எல்லா ஒயரையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு நாட் போட்டுக்கணும். ஒரு முடிச்சு போட்டுட்டு அதுக்கடுத்தது நம்ம வந்து எல்லா ஒயரையும் சொருகிடணும். இப்போ நான் வந்து இந்த ஒயர்லாம் சொருகிட்டு நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ சொருகி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. பாருங்கள், ஆப்போசிட்டில் இருக்கிறதுலையும் சொருகி எல்லா ஒயரையும் வந்து கட் பண்ணியாச்சு. இது போல் தான் இருக்கும் பொடி முறுக்கு கைப்பிடி. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வச்சு போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.